சூப்பர். கேப்டன் புரட்சி கலைஞர் படம் பார்த்த மாதிரியே இருக்குது.
ஆக்ஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. படம் நம்ம சூப்பர் ஹிட் ஆகும்.
ஃபைட்டெல்லாம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஃபைட்டு நல்லா இருக்குது. ரெண்டாவது வந்து ஒரு அனைத்து உயிர்களிடமும் எந்த மாதிரி அன்பு செலுத்தணும் அப்படின்ற ஒரு மைய கருத்தை இந்த படத்தில் டைரக்டர் சொல்லியிருக்காரு. கேப்டனுடைய பிள்ளைன்றதை தப்பாமல் நிரூபிச்சிருக்கிறாரு. ரொம்ப சந்தோஷம். படம் ரொம்ப அருமையாக வந்திருக்கு. அதுலேயும் கேப்டனுடைய பிள்ளை குட்டி 16 அடி பாயும் மாதிரி தாய் 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பாயும்ன்ற விஷயத்தில் தம்பி சண்முக பாண்டியன் அருமையான ஒரு எப்படி சொல்கிறதுனா ஃபைட் சீன் கேப்டனுக்கு மேலேயே இதாயிட்டார். இதை நான் ரொம்ப மனசார இது பண்ணுறேன். அந்த சீன் ரொம்ப அருமையாக இருந்துச்சு ஃபைட்.
அதாவது எங்களுக்கு சண்முக பாண்டியை பார்த்ததை விட கேப்டனை பார்த்தது தான் எங்களுக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதாவது கேப்டனும் சண்முக பாண்டியும் ஒரே இதில் காவியத்தில் கொண்டு வந்ததுக்கு அந்த டைரக்டருக்கு அவர் பாதம் தொட்டு நாங்கள் எல்லாருமே வணங்க காத்திருக்கிறோம். கேப்டனை பார்த்துட்டு எல்லாருமே பூரிச்சு போயிட்டோம். அதில் ரொம்ப சந்தோஷம். அதோட ஃபைட் சீன்லாம் பார்த்தீங்கன்னா அவர் அண்ணன் சொன்ன மாதிரி அப்பா 8 அடின்னு அப்பா 8 அடின்னா பையன் வந்து 16 அடின்னு 100 அடி தாண்டிட்டார். கேப்டனை மாதிரி இப்போ ஃபைட்டு யாருமே பண்ண முடியாதுங்கிறத அதை முறியடிக்கிறது சண்முக பாண்டியால் மட்டும்தான் முறியடிக்க முடியுங்கிறத நான் தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். கேப்டன் படம் ரிலீஸ் ஆகிவிட்டது. மக்கள் அதிகமான மக்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறது. கேப்டனோட சமூக பாண்டி அவர்கள் மிஞ்சிட்டார்கள். கேப்டன் தலைமையிலையும் அந்நியார் தலைமையிலும் இந்த படம் மக்களோட போய் சேர்ந்து விட்டது. மக்கள் கேப்டன் சமூக பாண்டியோட எத்தனையோ பேர் வந்து அவர் வளர்த்தி விட்டார். கேப்டன் வளர்த்தி விட்டு இன்னைக்கு ஒருத்தர் கூட கண்டுக்கல சமூக பாண்டிய. அவர் பிச்சை போட்டு எத்தனையோ பேர் நடிகர்களும் வில்லர்களும் ஹீரோக்களும் வளர்த்தி விட்டார். அது மாதிரி படம் ரொம்ப சூப்பர். கேப்டனோட மிஞ்சிட்டார். துளசி வாசமானாலும் கேப்டன் வாக்கு மாறாது. மக்கள் தொண்டன், மக்கள் செல்வாக்கு மறுபடியும் பொருந்து வர முடியாது. கேப்டன் மாதிரியே அடுத்த வாரிசு சமூக பாண்டி வாழ்க கேப்டன், வளர்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம். படம் வெற்றிகரமா சூப்பரா இருந்துச்சு. வாழ்த்துக்கள். மக்களோட செல்வாக்கு இனியும் போய் சேரணும். அடுத்த படம் அதிகமாக மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். வாழ்த்துக்கள். நம்ம சார்களுக்கும் வணக்கம். நீங்க தான் எங்கள் படத்துகளை வெற்றிகரமாக நடத்தி கொடுக்கணும். மற்ற தியேட்டர்காருக்கும் முதலாளி அவர்களுக்கும் ரொம்ப மிகப்பெரிய நன்றி, வாழ்த்துக்கள்.
கோடானு கோடி மக்களுக்கு வாழ்த்துக்கள். நன்றி நன்றி.
படம் வெள்ளி விழாக்கான நமது புரட்சி கலைஞர் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திலிருந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாம் அனைவரும் நன்றாக குடும்பத்தோடு பார்த்து மகிழுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
படம் சூப்பராக இருக்குங்க. கேப்டன் மாதிரி பிரபாகரன் நல்ல படம் பண்ணிருக்காரு. சண்முக பாண்டியன் மியூசிக் சூப்பராக இருக்குது. வெற்றி வர வாழ்த்துக்கள்.
இளையராஜா மியூசிக்
இளையராஜா மியூசிக் நல்லா பழைய மாதிரி நல்லா பண்ணியிருக்காரு. படைத்தலைவன் செம்மையாக இருக்குது. மகன் இடையில வந்த தலைவர் பயங்கரமாக காட்டியிருக்காங்க. தலைவர் ஓகே. புரட்சி கலைஞர் கேப்டன் புகழ் ஓங்குக.
ஐயா படம் சூப்பராக இருக்குது, தரமாக இருக்குது, சூப்பராக இருக்குது படம். சொல்கிறா படம் தரம் வேறு லெவலு.
இந்த படத்தினுடைய டைரக்டருக்கு நன்றியை தெரிவிக்கணும் சார். இது வரைக்கும் ஒரு படம் பார்த்துருக்க இப்படி ஒரு காட்சியில் பார்க்கல. கேப்டனுடைய சண்முக பாண்டி இப்படி ஒரு நடிப்பு நடிச்சிருக்காங்கன்னு நாங்களே ஒரு பூர்த்தி போயிட்டோம். ஒரு ஒரு ஜீவங்கள் மிருக ஜீவங்களை வச்சு எவ்வளோ அன்போட பாசத்தோடு வச்சு எடுத்துருக்காங்க. கடைசி கட்டத்தில் வந்து இந்த படம் வந்து ஒரு அதாவது என்னன்னு சொல்லுவேன்னு தெரியல, இது ஒரு புறா இது இது சாத்திரப்படி வந்து மிருகங்களை வெட்டுறது செய்து பூரா காட்சி தத்துரூபமாக எடுத்து ஒருத்தர் சம்பாதிக்கிறதுக்காக மூட நம்பிக்கையை ஏற்படுத்தி மிருகங்களை பூரா கொல்ற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க சார். இப்படி ஒரு காட்சியை எடுத்து அதை காப்பாற்றியதுக்கு மிக மிக வந்து இசையமைப்பாளர் இளையராஜா சாருக்கும் டைரக்டர் சாருக்கும் மற்ற அந்த கூட இருந்த குழுவினர்களுக்கும் ரொம்ப மலைகளும் இயற்கையான காட்சி. இது வரைக்கும் தத்துரூபமாக எந்த படத்துலையும் யானை, அதாவது யானை வந்து குட்டி போடுற அளவுக்கு இந்த சீனை இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது. ஆனால் அப்படி தத்துரூபமாக காட்சியாக எல்லா ஆணுகளும் சேர்ந்து ஒரு பெண்ணான பிரவேசத்துக்கு உழுறத தத்துரூபமாக எடுத்துக்கார ஒளிப்பதிவாளருக்கு அவருக்கு நன்றியை தெரிவிக்கணும். மீண்டும் இந்த படம் வந்து அனைவரும் வீட்டில் எல்லா மக்களும் கவர்ந்த படம். எல்லா மக்களும் தேட்டரில் வந்து பாருங்கள், இது சந்தோஷமாக இருக்கும். இது வித்தியாசமான கதை. சண்முக பாண்டி அவர்கள் அவங்க அப்பா மாதிரி கேப்டன் மாதிரி அற்புதமாக மக்களை உணர வச்சு மக்கள் மத்தியில் நல்லா ஒரு படத்தை நல்லா கொடுத்துருக்காங்க. டைரக்டர் அவர்களுக்கும் ப்ரொடியூசர் அவர்களுக்கும் ஒளிப்பதிவாளர்களுக்கும் அனைவருக்கும் இங்கே கேப்டன் வழியில் சார்பாக நாங்கள் நன்றியை தெரிவித்துக்கிறோம் சார்.
படம் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. விஜயகாந்த் அடுத்து விஜயகாந்தா இவர் மயன் வந்து விட்டால் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு, பார்க்குறதுக்கு அருமையாக இருந்துச்சு.
படம் நல்லா இருக்குது. 100 நாள் வெற்றி பெறணும் நல்லா வாழ்த்திக்கிறேன். படம் சூப்பராக இருக்குது, எல்லோரும் பார்க்கலாம், நல்லா இருக்கு. அவ்வளோ.
மொதல் படத்தை விட ரெண்டாவது படத்தை விட மூணாவது படத்தில் சூப்பராக நடிச்சிருக்காரு. ஃபைட்டு அப்பாவை மிஞ்சிருவார். அப்பாவை பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம். படத்தில் நல்லா சூப்பராக இருக்குது. இசை பயங்கரமாக இருக்குது. இளையராஜா இசைன்னு சொல்லவே வேண்டாம், பயங்கரமாக இருக்குது.
போயிட்ட பிடிச்ச இதில் ஃபைட்டு அதை இதை காப்பாற்றுறது தான்.
தம்பி சண்முக பாண்டியன் படம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இதுலேயும் கேப்டனும் அப்பாவும் பிள்ளையும் படத்தில் கொண்டு வந்தது எங்களை திரும்பவும் வந்து கேப்டன் மக்கள் மனதிலையும் ரசிகர் மனசுலையும் கேப்டன் அவர் போகலை, அவங்க மனசில் இருக்காங்கன்றதை டைரக்டர் புரிஞ்சுக்கிட்டு இந்த படத்தை கொண்டு வந்திருக்காரு. ரொம்ப ரொம்ப எங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தி இந்த படம் பார்த்தது. ஃபைட்டு சீனும் சரி, மற்றபடி மற்ற உயிர்களிடத்தில் எந்த மாதிரி அன்பாக இருக்கணும், நடந்துக்கிறணும் அப்படின்ற ஒரு விஷயம், இயற்கையை எந்த மாதிரி நேசிக்கணுன்ற ஒரு விஷயத்தையும் பல விஷயங்களை அருமையாக புரியும்படி இன்னைக்கு உள்ள காலத்தில் எடுத்து சொல்லியிருக்கக்கூடிய ஒரு படம். தம்பி சண்முக பாண்டியன் மென்மேலும் வளர வாழ்த்துக்கள்.